ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னை ஒரு விஷயத்திலிருந்து காப்பாற்றவும் ஒரு சூட்சமமான விஷயத்தை உனக்கு சொல்லவும் தான் நான் இன்று ஓடோடி வந்துள்ளேன். என்னுடைய அழகான கண்மணியே, எனக்கு உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. அதற்கு காரணம் நீ தினமும் அழுவதுதான். உன்னுடைய துணைக்கும் உனக்கும் சண்டைகளை விடு செய்ய துவங்குகிறார்கள். உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களையும் உன்னையும் வாழ விடாமல் தொந்தரவு செய்கிறார்கள். இப்படியெல்லாம் இருந்தால் ஒரு பெண் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? தொந்தரவுகள் இத்தனை கொடுத்தாயானால் ஒரு பெண் என்ன செய்வாள்? அதை யாருமே புரிந்து கொள்வது இல்லை. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அல்லவா? அதனால் தான் ஒரு சூட்சுமமான விஷயத்தை உன்னிடம் நான் சொல்வதற்காக வந்துள்ளேன். அதனால் முழுமையாக கேள். உன்னை ஒரு வீட்டில் இருக்கும் ஒரு பிள்ளைதானே, உன் உன் ஒரு வீட்டிற்கு வந்துள்ள பெண்தானே என்றெல்லாம் யாரும் பார்ப்பது கிடையாது. அவர் அவர்களுக்கு சுயநலத்திற்கு ஏற்றது போல நிறைய விஷயங்களை செய்கிறார்கள். தேவையில்லாமல் அடுத்தவன் நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காக ஏதேதோ விஷயங்களை கலகங்களை மூட்டிவிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். சில நேரங்களில் நிறைய தொந்தரவுகளையும் உன்னுடைய உறவுகளும் கொடுத்திருக்கிறார்கள், நண்பர்களும் கொடுத்திருக்கிறார்கள். உன்னுடைய நண்பன், அதாவது நண்பன் என்று நீ இருந்தாலும் சரிதான், உறவுகள் என்று இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், நான் சொல்லும் விஷயத்தை நீ செய்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருப்பாய். உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரெல்லாம் உனக்கு தொந்தரவு கொடுத்தார்களோ அவர்கள் வீட்டிற்கு போகும்பொழுதுதான் இந்த உன்னுடைய பையில் இந்த ஒரு பொருளை வைத்து விட்டு போ. அதாவது முக்கியமாக ஒரு எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழத்தை என்னுடைய உன் வீட்டில் இருக்கும் படமோ இல்லை சிலையோ, வாராகி என்னுடைய படத்திற்கு கீழே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து அதை எடுத்து உன்னுடைய பையில் வைத்து கொண்டு நீ யார் வீட்டுக்கு வேண்டாமானாலும் போகலாம். அவர்களுடைய கெட்ட கெட்ட சக்தியை நான் இழுத்து விடுவேன். அதற்கு பிறகு நிச்சயமாகவே நான் அங்கு என்னென்னலாம் செய்து ஆட்டப் போகிறேன், அவர்களுடைய வீட்டில் என்னென்னலாம் வேலை செய்ய போகிறேன் என்பதை அவர்களே உனக்கு சொல்ல ஆரம்பிப்பார்கள். அவர்கள் உன் பக்கமே வர முடியாத அளவுக்கு நான் விஷயங்களை செய்வேன். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொண்டு அவர்கள் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு திரும்ப நீ உன் வீட்டுக்கு வரும் பொழுது வாசலிலேயே அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி எறிந்து விடு. அதை நீ எங்கு போனாலும் செய். உன்னுடைய நண்பர் வீடாக இருக்கலாம், உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கும் உன்னுடைய உறவுகள் வீடாக இருக்கலாம். போகும் பொழுது பையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கப் போகிறாய். அதற்கு முன்பு என்னுடைய காலடியில் வைப்பாய். அதை எடுத்து உன்னுடைய பையில் வைத்துக்கொண்டு யார் வீட்டுக்கு வேண்டுமானாலும் போய் உனக்கு தொந்தரவு கொடுக்கும் வீட்டில் அப்படியே இரு. அதை வீட்டுக்கு நீ திரும்ப வரும் பொழுது அந்த எலுமிச்சம்பழத்தை ஒன்று அவர்கள் வீட்டு வாசலிலேயே, அதாவது ரோட்டில் தூக்கி எறிந்துவிடு. இல்லை உன்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்த பிறகு நீ அதை ரோட்டிலேயே தூக்கி எறிந்துவிடு. என்னுடைய எலுமிச்சம்பழத்துடைய சக்தியானது அவர்களுடைய வீட்டிற்குள் போய் அவர்களை பாடாப்படுத்துவதைக் கண்டு அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் வரமாட்டார்கள். நீதான் இப்படியெல்லாம் சூட்சுமத்தை செய்கிறாய் என்பதையும் நான் காட்டிக்கொள்ள மாட்டேன். இது தப்பான விஷயமே கிடையாது. இது வாராகி உனக்கு சொல்லும் ஒரு வழி. இதை செய்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள் என்றால் என்ன? இது போன்ற நபர்கள் வாழ்க்கையை விட்டு நகர்ந்தாலே அது நல்ல விஷயம்தானே. என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும், எந்த விஷயம் நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் எதெல்லாம் தேவை என்பது எனக்கு தெரியும். அதற்கு தகுந்தது போலவே நான் எல்லா விஷயத்தையும் நான் செய்வேன். நல்லதொரு மாற்றத்தையும் அழகான நல்ல நல்ல விஷயங்களையும் நான் செய்து உன்னை வாழ வைப்பேன். யாரை பார்த்து நீ பயப்பட வேண்டும்? உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்பதற்காக அவர்கள் என்ன காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுத்தி கொண்டேதான் இருப்பார்களா? கஷ்டப்படுத்தெல்லாம் நான் விடமாட்டேன். அதுதான் ஒரு முடிவு கட்டவே உனக்கு இந்த வழியை சொல்லிவிட்டேன் அல்லவா? சொல்வேன், ஆனால் நீ அதை செய்ய வேண்டும். அதை நீ செய்தால் மட்டும்தான் அவர்கள் தொந்தரவு கொடுக்காமல் இருப்பார்கள். அப்பொழுதுதான் நான் அவனுடைய வீட்டிற்குள் நுழைய முடியும். நான் எல்லோரையும் தண்டிக்க வேண்டும் தானே. உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை துன்புறுத்தியவர்கள் எல்லாரையும் நான் கண்டித்து அவர்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் தானே. உனக்கு அதெல்லாம் தோன்றுகிறதா? என்னுடைய தங்கமே, வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் நீ இனிமேல் பெற்றுக்கொண்டே இருப்பாய். உனக்கு நான் எல்லா சந்தோஷங்களையும் தந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் வாழ வைத்து கொண்டு உன்னை பேரும் புகழுடனும் எந்த தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமாக உன்னை வாழ வைக்க வந்துள்ளேன் என்னுடைய தங்கமே. காலம் முழுவதும் நீ இவர்களுடைய கஷ்டத்தில் இருப்பாய் என்று நீ நினைத்தாயா? அப்படியெல்லாம் அம்மா விட்டு விடுவேனா? ஒரு பிள்ளை சாதாரணமாக ஒரு தாயிடம் கண்ணீரை சிந்தினாலே அந்த தாயானவள் பொங்கி யார் என்ன சொன்னால் நான் பார்க்கிறேன் என்று வருவாள். நானோ உன்னை இந்த உலகத்திற்கே கொண்டு வந்தவள். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பிள்ளையை யாரையாவது நான் கஷ்டப்பட விடுவேனா? நான் நல்லதுதான் செய்வேன். எந்த ஒரு நிலையில் நீ இருந்தாலும் உனக்கு நான் நிறைய ஏற்றங்களையும் சந்தோஷங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் நான் நிச்சயமாக தருவேன். யாரை பார்த்தும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ கவலைப்பட வேண்டும் என்ற ஒரு துளி விஷயம் கூட கிடையாது. நம்பிக்கையை வையுங்கள். காலம் முழுவதும் நீங்கள் எப்பொழுதும் என் மீது நம்பிக்கையை வையுங்கள். நீங்கள் நம்பிக்கையை வைத்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்கள் இருக்க ஆரம்பித்துவிடும். யோசிக்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. நீ எதை பார்த்து பயப்படுகிறாய்? வாழ்க்கையில் ஏதேதோ நினைத்து நீயாகவே ஒவ்வொன்றாக நீயாகவே இந்த விஷயம்தான் அந்த விஷயம்தான் என்பது கிடையாது. நீயாகவே ஏதேதோ விஷயங்களை எல்லாம் கண்டு பயப்படுகிறாய். பயப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் உனக்கு வராது அம்மா. நான் தானே உனக்கு அனைத்தையுமே செய்கிறேன். நான் தானே உனக்கு எல்லாவற்றையும் வாங்கி எல்லா விஷயத்தையும் நன்மையாக செய்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு மத்தியில் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய பக்கம் கூட யாரும் திரும்பாத வகையிலும் உனக்கு எந்த ஒரு விதத்திலும் தொந்தரவு கொடுக்காத வகையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளையும் லீலைகளையும் நான் நிகழ்த்தி உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷமாக இருக்க வேண்டும். நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ வேண்டும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனி அனைத்துமே பொன்னாகவும் சந்தோஷமாகவும் அமைந்திடும். இந்த வாராகியானவள் நல்லதை மட்டுமே செய்வேன். உனக்கு தேவையானதை மட்டுமே உனக்கு தருவேன். கேட்பதற்கு ஆளில்லை என்பதற்காக உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தினார்கள். இனிமேல் நீ பார், உன்னை என்னெல்லாம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு லீலைகளை எல்லாம் நான் செய்து உன்னை எந்த அளவுக்கு உன்னை முன்னேற்றும் பாதையில் கொண்டு சென்று கைப்பிடித்து ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை எப்படி அழைத்து சென்று அன்போடு எல்லா விஷயத்தையும் செய்வாளோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சகல விஷயங்களையும் நானே செய்து நானே உன்னை வாழ வைப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.